கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் நாம் தியானிக்க போகிற தலைப்பு அரிய வேதாகமமும் அறிவியல் ஆராய்ச்சியும் பாகம் மூன்று. இதுல நாம் மனிதனை குறித்து அநேக காரியங்களை நாம் தியானித்து வருகிறோம். தேவன் மனிதனுடைய அவயவங்கள், சரீரம் இதெல்லாம் எப்படி படைத்தார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். அதே மனிதனுக்கு என்ன இருக்கிறது? ஆவி இருக்கிறது, ஆத்மா இருக்கிறது. இந்த ஆவி ஆத்மாவிலே நாம் பார்க்கும்போது சில மனிதர்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, சில மனிதர்கள் கெட்டவங்களாவே வாழ்றாங்க, சில மனிதர்கள் நல்லவங்களா இருந்து கெட்டவங்களா மாறி போகிறாங்க, சிலர் கெட்டவங்களா இருந்து நல்லவங்களா மாறுறாங்க. இப்படி ஏன் மனிதனுக்கு மனிதன் வித்தியாசமாய் தேவன் படைத்தார், ஏன் இந்த பிரிவினை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தேவன் படைக்கும் போது மனிதனை நல்லவனாக தான் படைத்தார். அவனுக்குள்ள எந்த பாவமும் இல்லை, அவனை பூரண சிருஷ்டியாக தான் படைத்தார். ஆனா இவர்களுடைய சூழ்நிலைகளும் அது மாத்திரமல்ல, இவர்களுடைய வாழ்க்கை சூழல்களும் அநேக நேரங்களில் இவர்களை மாற்றுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுல மனிதனை குறித்து ரெண்டு விதமான மனிதனை வேதத்துல பார்க்கும்போது, ஒன்று தேவ மனிதன், இன்னொன்று பேலியாளின் மனிதன். பேலியாளின் மனிதன் பிசாசன் மனிதன் அர்த்தம். ரெண்டு மனிதர்கள் உண்டு, ரெண்டு விதமான மனித கூட்டம் உண்டு. இதுல முதல் மனித கூட்டம் தேவனுடைய மனிதர்களாகவே இருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் தேவனை அறிந்திருக்கலாம், அறியாதிருக்கலாம், தேவனுக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாதிருக்கலாம். ஆனாலும் கூட இயல்பாகவே அவர்களுக்குள்ளே ஒரு நல்ல சுபாவங்கள் இருக்கும், நல்ல கேரக்டர் இருக்கும், நல்ல நினைவுகள் இருக்கும். இவர்களை என்ன செய்கிறார்கள்? தேவ மனிதர்களாகவே நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஒரு வேளை தேவனை ஏற்றுக்கொள்ளும் போது பூரணப்படுகிறார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த பிசாசன் மனிதர்கள் பிறக்கும் போதிருந்தே இவர்கள் எப்போதும் என்ன செய்வார்கள்? பாவம் செய்கிறதே இவர்கள் நோக்கமாயிருக்கும், பிறரை அழிக்கிறதே இவர்களுடைய திட்டமாயிருக்கும். இப்படி இவர்களுடைய சுபாவங்கள் இப்படியே வளர்ந்துரும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த மனிதர்கள் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் ஒருவேளை இவர்களுடைய ஜெனட்டிக் ரீசனா, மூதாதையர்களுடைய குணாதிசயங்கள்னால் இப்படி இருக்கிறார்களா அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாமே மூதாதையருடைய குணாதிசயங்களால் வருகிறது அல்ல. மூதாதையர்களுடைய குணாதிசயங்கள் சில நேரங்கள்ல பிள்ளைகளுக்கு வருகிறது உண்மைதான். அதிக கோபப்படுகிற தாத்தானா பேரனோ பேத்தியோ அதிக கோபப்படுகிறவர்களா இருப்பார்கள், அதெல்லாம் உண்மைதான். ஆனா எல்லாமே அப்படின்னா அப்படி இல்லை. வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, இவர்களுடைய இருதயத்தின் நினைவுகள் தான் பிரச்சனை. ஒரு மனிதனுடைய இருதயத்தின் நினைவுகள் தான் அவனை நல்லவனாவும் மாற்றுது, கெட்டவனாவும் மாற்றுது.
நமக்கு தெரியும், பிறக்கும் போது எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான். எந்த குழந்தையாவது பிறக்கும் போதே கத்தியோட பிறக்குதா? இல்லை. பிறக்கும் போதே தண்ணி அடிக்கிற மாதிரி பிறக்குதா? இல்லை. அது பிறக்கும் போது நல்ல பிள்ளைகள். ஆனா வளரும் போது ஏன் இப்படி மாறுகிறார்கள் என்றால், முதலாவது அவர்களுடைய இருதயத்தின் நினைவுகள் நிமித்தம் அவர்கள் மாற்றப்படுகிறார்கள். ரெண்டு பிள்ளைகள் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிறந்தார்கள். வேற யாரும் அப்பா அம்மாவுக்கு பிறக்கல, ரெண்டு பேரும் ஆதாம் ஏவாளுக்கு பிறந்தவர்கள், காயினும் ஆபேலும். இதுல பார்க்கிறோம், காயினோட சுபாவம் எப்படி இருக்கிறது? நித்தமும் பொல்லாததா இருக்கிறது. ஆபேலோட சுபாவம் செம்மையானதா இருக்கிறது. காயின் என்ன செய்கிறான்? தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறான். பொறாமையினால், வஞ்சகத்தினால், பெருமையினால் தன்னை நிரப்பிக் கொள்ளுகிறான். அதே ஆபேல் என்ன செய்கிறான்? தேவனை பிரியப்படுத்தும்படிக்கு எதெல்லாம் செய்யலாம்னு சொல்லி தன்னோட சிந்தனையை அவன் செய்ய என்ன செய்கிறான்? செலவு செய்கிறான். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்ப ரெண்டு பேரும் ஒரே தாய்க்கு பிறந்தவங்க தான், எந்த டிஃபரன்ஸும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் இந்த ஜெனட்டிக் ரீசன் இல்லை, இவர்களுடைய இருதயத்தின் நினைவுகள் நிமித்தமாய் வருகிறது. அப்ப கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இங்கே பார்க்கிறோம், ரெண்டு கூட்டம் இருக்கிறாங்க, இஸ்ரவேலர், எகிப்தியர். இவங்க எல்லாம் யார் யாரோவா? எகிப்தியர்களையும் தேவன் தான் படைத்தார், இஸ்ரவேலரையும் தேவன் தான் படைத்தார். ஏன் இவங்களுக்கு மாத்திரம் ஒரு வித்தியாசமான வாழ்க்கை அப்படின்னா, சில வேளைகள்ல அவர்கள் வளருகிற சூழல் என்ன செய்ய அவர்களுடைய கேரக்டரை நிர்ணயிக்கிறது. எகிப்தியர்கள் வளர்ந்த சூழ்நிலையே எப்படி இருக்கும்? போர் வீரர்களாய், எதை அடிமைப்படுத்துகிறவர்களாய், எல்லாரையும் தங்களுக்கு கீழ் வைத்துக் கொள்ளுகிறவர்களாய், அடக்குகிறவர்களாய், தப்பு பண்ணா உடனே அழிக்கிறவர்களாய் வளரும் போது அவர்களுடைய அந்த நாட்டுடைய ஜனங்களோட சுபாவம் அப்படி இருந்ததுனால அவங்க இயல்பாகவே என்ன செய்தார்கள்? எகிப்தியர்கள் தீமை செய்கிறவர்களாய் இருந்தார்கள். அதே இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்களோட வாழ்க்கையில பார்க்கிறோம், அவர்கள் என்ன செய்தார்கள்? அநேகருக்கு நன்மை செய்கிறவர்களாக, தீமை செய்ய வந்தவங்களுக்கும் நன்மை செய்கிறவர்களாக வாழ்ந்தவர்கள் தான் இஸ்ரவேலர்கள். எல்லாரும் அல்ல, சில காரியங்களை நான் தியானிக்கிறதுக்காக சொல்லுகிறேன். அப்ப இவர்களோட காரியங்கள் எதனாலே வருகிறது பார்க்கிறோம். இந்த காரியம் எப்படி வருதுன்னா, இப்ப எகிப்தியர்கள் கெட்டவங்களா இருக்காங்க, ஒரு நாடு ஃபுல்லா இப்படி இருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்னன்னா, ஒன்று அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், அந்த நாட்டிலே காணப்படுகிற இயல்பான பழக்க வழக்க முறைகள். தமிழ்நாட்டுல பிறந்தவங்களுக்கும் மற்ற தேசத்துல பிறந்தவங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. இப்ப துபாயில போய் பாருங்க, அங்க இரக்கத்தை சீக்கிரம் பார்க்க முடியாது. தப்புக்கு தப்பு உடனே தண்டனை கொடுக்குற இடம் அது. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எல்லா பாவமும் பண்ணிட்டு அவன் ஜெயிலுக்குள்ள இருந்து திரும்ப பெயில வெளியே வந்துட முடியும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். காரணம் என்ன? இயல்பாகவே மன்னிக்கிற நாடு, வந்தாரை வாழ வைக்கிற தமிழகம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இப்படி இவர்கள் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் நிமித்தமாய், அவர்கள் குடியிருக்கிற தேசத்தின் பழக்க வழக்கங்கள் நிமித்தமாய் அப்படி மாறுகிறது. இரண்டாவதாக பார்க்கிற அவர்களுடைய கல்ச்சர், கலாச்சாரம்.
இந்த கலாச்சாரத்தினால என்ன செய்கிறது, அநேக இயல்புகள் சுபாவங்கள் மாறுகிறது. அது மாத்திரமல்ல, இதுல பார்க்கிறவர்களுடைய நண்பர்கள், இந்த மனிதர்கள் யாரோடு பழகுறாங்களோ அவங்களோட நண்பர்கள் நிமித்தமா சில வேளைகள்ல அவங்களோட சுபாவங்கள் மாற்றப்பட அதிக ஏதுக்கள் உண்டு. படிப்பு கூட என்ன செய்கிறதா, அவர்களோட சுபாவங்களை மாற்றுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு படிப்பே எப்படி மனித வெடிகுண்டாய் மாறுகிறது, சூசைட் இதுல எப்படி போய் வீரர்களாய் மாறுகிறது என்றெல்லாம் சொல்லி கொடுக்கிற சில நாடுகளும் உண்டு. இப்பவே கத்தி எடுத்து துப்பாக்கி எடுத்து சண்டை பழக்க வைக்கிற நாடுகளும் உண்டு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்ப அதனால என்ன நடக்கிறது, அந்த பிள்ளைகள் வளரும் போதே தீயவர்களாய் வளர அதுக்கு ஏதுக்கள் அதிகமாய் காணப்படுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த காரியங்கள் மாறுகிறதற்கு தான் என்ன செய்ய வேண்டும் என்றால், இவங்க இந்த சுபாவம் மாறாதவர்களுடைய அந்த ஆவியை பிசாசு பிடித்து வைத்துக் கொண்டிருப்பான். ஆல்மோஸ்ட் பிசாசினால் இயக்கப்படுகிறார்கள். அதே நேரத்துல தேவனுக்காக வாழ்கிறவர்களோட வாழ்க்கையில தேவன் அவர்களுடைய இருதயத்தை பிடித்து வைத்திருப்பார். அப்ப இந்த நாள்ல அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக கர்த்தருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். நாம மாத்திரம் அல்ல, நம்மை சார்ந்தவர்கள் மாத்திரமல்ல, நாம் காண்கிற எல்லா மனிதர்களும் அப்படி மாற ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.